தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின், நமது அமைச்சர் அன்பில் துரை வைகோ, தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின், தமிழ்நாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின்.
சார் கொஞ்சம் உள்ளார வந்துக்கோங்க. வா வா, நீங்க தான் எடுக்கணும், தூக்கி எடுப்பா.
சார் சார் இங்க பாருங்க சார், சைடுல பாருங்க சார்.
பதிமூணாயிரத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு இமாலய வெற்றியை பெற்றுத்தந்த ஜனநாயகத்தின் இறுதி எஜமான்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் கலைஞரின் மகளிர் உரிமை திட்டம், ஏழை எளிய அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு கல்லூரி செல்வதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம், மகளிருக்கு நகர பேருந்துகளில் கட்டணமில்லா அந்த பேருந்து பயணம், அது மட்டுமல்ல மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இது போன்ற ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் பல நலத்திட்டங்களை அறிமுகம் செய்த நமது முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் நல்லாட்சிக்கு ஒரு சான்றிதழ் தான் இந்த வெற்றி.
ஆடியோ வரல. வருதா வருதா? ஸ்ட்ரைட்டா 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 வைப்பா, ஸ்ட்ரைட்டா வை, ஃப்ரேம் ஸ்ட்ரைட்டா வை.
அது மட்டுமல்ல, நமது மூத்த அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, என் அன்பு சகோதரர் அமைச்சர் அன்பில் பொய்ய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் உழைப்புக்கு கிடைத்த ஒரு வெற்றி, மூத்த சகோதரர் மெய்யநாதன் அவர்களின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்கள், காங்கிரஸ், பொது உடைமை இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், பல்வேறு கட்சிகள், அந்த கட்சிகளினுடைய நிர்வாகிகள், எந்த பொறுப்பும் வகிக்காத தொண்டர்கள், எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் இந்த தேர்தலில் அவர்கள் உழைத்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்று நான் சொல்வேன். என்னை பொறுத்தவரை இந்த எளியவனுக்கு இந்த வாய்ப்பை அளித்துள்ளீர்கள்.
என்னால் முடிந்த மட்டும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலில், நமது அமைச்சர் பெருமக்களின் வழிகாட்டுதலில், நம்முடைய மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலில் இந்த தொகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்கள் என்னால் முடிந்து மட்டும், இந்த துரை வைகோவால் முடிந்து மட்டும் நான் இவர்களுடன் சேர்ந்து, அமைச்சர் பெருமக்களுடன், இங்கிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து உழைக்க நான் தயார்.
வால்யூம் வால்யூம் லைட்டாக கம்மி பண்ணு, கம்மி பண்ணணும், கம்மி பண்ணணும். ஓகேவா? ஓகே வேணா, ஓகேவா?
இந்த அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் செல்லபாண்டி,
ஆ ஓகே.
நம்முடைய மாநகர செயலாளர் திருச்சி மாநகர செயலாளர் அண்ணன் மதி மதிவாணன், திருச்சி புதுக்கோட்டை மாநகர செயலாளர் சகோதரர் செந்தில், நம்முடைய திருச்சி மேயர் அன்பு அண்ணன் அன்பழகன் அவர்கள், மாவட்ட செயலர் அண்ணன் வைரமணி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பு சகோதரர் இனிகோ, பழனியாண்டி, சின்னத்துறை மற்றும் மற்றும் அனைத்து மூத்த நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து மூத்த நிர்வாகிகள், பிற இயக்கங்கள் மற்ற இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்களின் மூத்த மூத்த நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்கள் இயக்கத்தின் சார்பில், எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோவின் சார்பில், எங்கள் இயக்க தந்தை வைகோவின் சுவாச காற்றாக விளங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் சார்பிலும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தலைவர் வைகோ அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பு அலைபேசியில் அழைத்த பொழுது அவர் நான் எடுத்தவுடன் அப்பா வாழ்த்துக்கள் என்று கூறினேன். நான் இல்லப்பா வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாரு. இது நான் எனக்காண்டி நிக்கல, உங்களுக்காண்டி, நம்ம கட்சிக்காண்டி, நம்ம கட்சி தோழருக்காண்டி நின்றது. நீங்கள் கேட்ட வெற்றி நான் பெற்று தந்து விட்டேன், வாழ்த்துக்கள் என்று சொல்லினேன். நன்றி, வணக்கம்.
பாஜக வந்து முழுமையா தோல்வி அடையும் நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா பாத்தீங்கன்னா இரண்டாம் பல இடங்கள்ல இரண்டாம் இடம் வந்திருக்காங்க. வாக்கு சதவீதமும் அதிகமாயிருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பொய் பிரச்சாரம், மதவாத பிரச்சாரத்தினால கிடைச்ச அந்த வாக்குகள் தான் சொல்லுவேன் நான்.
இப்ப இந்தியா கூட்டணி வந்து ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குங்களா?
அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு தனிப்பெருமை, அவங்க இண்டிவிஜுவல் மெஜாரிட்டி கிடைக்கல. இன்னைக்கு பாஜக கூட்டணிக்கு தான் ஒரு மெஜாரிட்டி கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. இதுல என்னன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன வேணா நடக்கலாம். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நாற்பத்தி எட்டு மணி நேரத்தை என்ன வேணா நடக்கலாம். உங்களுக்கு பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாற்றம் வருமா?
மாற்றம் வந்தா ரொம்ப சந்தோஷம். உங்களை மாதிரி
கேளு. அது உறுதியா?
எங்களுடைய தலைவர் திமுக தலைவர், நம்முடைய முதலமைச்சர் அவங்க எடுக்க வேண்டிய முடிவுகள் தான். அமைச்சருக்கு விமானத்துக்கு போக வேண்டியது இருக்கு, பத்திரிகை. அதே மாதிரி இந்த தேர்தல் பரப்புரையில், இந்த தேர்தல் காலத்தில் எங்களை மாதிரி அரசியல் இயக்கத்தை சார்ந்தவரை சார்ந்த எங்களை போல நீங்களும் பத்திரிகைக்காரர் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எதிர் வேட்பாளர்கள், எதிர்க்கட்சியை சார்ந்த மற்ற வேட்பாளர்கள், அது அதிமுக வேட்பாளராக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக இருந்தாலும் சரி, இல்ல நம்முடைய பாஜக கூட்டணி வேட்பாளர் சரி, சுயேட்சை வேட்பாளர் அனைவருக்கும் நம்ம தேர்தல் முடிஞ்சிருச்சு. இனி அரசியல் எல்லைகளை கடந்து இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்ம உழைப்போம்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் அமை எம்பி அண்ணன் துரை வைகோ, Trichy M P.
Sir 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 அப்படியே சார் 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 அப்படியே நேரா கேமரா.
தங்க தளபதியா, தங்க தளபதியா, தளபதியா, தங்க தளபதியா, இந்தியா தளபதியா, தளபதியா, தளபதியா.